மக்களுக்கோ இல்ல ஊடகத்திற்கோ எது சொந்த விஷயம், இது எது பொது விஷயன்றதை அனலைஸ் பண்ணிக்கிற பக்குவம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அடிப்படை அறிவு இல்லாதவங்களாம் இன்னைக்கு வந்து யூடியூப்ல உட்காந்து பேசி அது வியூவர்ஸ் போகிறதுனாலே இவனுங்க பல பேர் வந்து ஒரு முக்கிய பிரமுகர் அப்படிங்கிறதுக்கு வந்துடுறாங்க.
ஜெயம் ரவி இது ரூமர்ஸ் ரூமர்ஸ் சொன்னாங்க. இப்ப அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு ஆர்த்தி இப்படி சொல்லியிருக்கிறாங்க. சோ இது பேசும் பொருளா தான் அவங்களே வந்து கொண்டு வந்திருக்காங்க.
பேசும் பொருள்னா அவங்க சொன்னதுனால தான் பேசும் பொருள் ஆகுது, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஆரம்பத்தில் யூக செய்திகளாக வந்தப்போ அவங்க வாயை திறக்கல, இப்போ திறந்துருக்குறாங்க, பேசலை.
ஆ. ம்.
ஆர்த்தியோடைய அம்மா நடிகை, அவங்க அங்கே வளர்ந்தவங்கன்னா இந்த கர்மம் தான் வேண்டாங்கிறேன் நான்.
ம். பட் ஒரு உண்மையிலேயே யோசிக்கிறவங்க ஒரு தம்பதிகள் பிரியிறாங்களேப்பா அப்படின்னு அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா?
இல்லை, அவன் வீட்டு தம்பதிகளை பார்க்கட்டும், அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கரெக்டாக இருக்குதா, அவன் மகன் மருமகள் கரெக்டாக இருக்காங்களா, இல்லை அவன் அண்ணன் அண்ணி கரெக்டாக இருக்காங்களா, இவனும் இவன் பொண்டாட்டியும் ஒழுங்காக இருக்கிறாங்களா, இதை கொஞ்சம் யோசிச்சானா அவன் அவன் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ.
சேர்ந்திருந்தால் வாழ்த்துவோம், மகிழ்வோம். இல்லை பிரிஞ்சாலும் வாழ்த்தலாம், தப்பு இல்லைன்னா அவங்கவுங்க பாதைக்கு அவங்க போகிறாங்க, அவ்வளோதான்.
அது சரியா. info four tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சினிமாவில் பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு, பேசாம போறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சங்கதி நடந்துட்டு இருக்கு சினிமாவில் அப்படின்ற தகவல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். ஸோ சினிமாவை பத்தின நிறைய விஷயங்களை நம்மளோட பேசுறதுக்காகவும் உண்மையான தகவல்களை சொல்றதுக்காகவும் நம்மோட இப்ப இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் tvsomu அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சாருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். நான் பல வருடங்களா வந்து இந்த பத்திரிகை துறையில இருக்கிறதால நிறைய தகவல்களை சார் சொல்ல காத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து சாரை பார்க்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீண்ட நாள் ஒரு பயணம் இந்த ஃபீல்டில் உங்களுக்கு. ஸோ நிறைய உண்மையான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நான் முதல்ல முக்கியமாக கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி ஆர்த்தி விஷயத்தை தான் கேட்கலான் இருக்கேன். ஸோ இது ஸ்டார்டிங்கில் வந்து இது ஒரு ரூமர்ஸ் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நடிகைகள் நடி நடிகர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதும் விவாகரத்து பண்ணிக்கிறதும் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இது ரூமர்ஸாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் வீட்லேயும் பேசலை, ஜெயம் ரவியும் பேசல, ஆர்த்தியும் பேசல, அவங்க ஃபேமிலியும் பேசல. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு இப்படின்ட்டு ரொம்ப ஜென்யூனா அந்த அறிக்கை விட்டுருக்காரு. பட் ஆர்த்தி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னதான் நடக்குது அந்த குடும்பத்துல, என்னதான் விஷயம், அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஜெயம் ரவி வந்து அவரே தன்னுடைய அறிக்கையில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் வந்து ஜெயம் படத்தில் வந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் படிப்படியான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு, ஒரு முக்கிய நடிகருங்கிற இடத்த பிடிச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் ஒரு தனிப்பட்ட முறையில் அவரை பற்றின ஒரு கான்ட்ரவர்சி அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதுவுமே கிடையாது.
ம்.
இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதும் கிடையாது, அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்றும் கிடையாது.
ம். சரி.
அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் தன்னுடைய குடும்ப சூழல், ஒரு மனைவிக்கும் அவருக்குமான ஒரு பிரச்சனை, அது ஏதோ ஒரு மன நமக்கு முழுக்க தெரியாது.
ம்.
அதற்கு அவர் ஒரு அறிக்கை விடுறாரு. அதுலேயே ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு ஒரு விஷயம். அது என்னன்னா, இது வந்து மிகுந்த கடினமான ஒரு சூழலில் நான் அதை எடுத்திருக்கிறேன், ரொம்ப கஷ்டமான ஒரு முடிவு, ரொம்ப நீண்ட யோசனைக்கு பிறகு இது வந்து என்னுடைய மற்றும் நான் சார்ந்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, இதை வந்து தேவையில்லாமல் இது பண்ண வேண்டாம்.
ஆமா. ம். ம்.
என்னுடைய படங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அது என்ன அர்த்தம்னா, என் படங்களை பற்றி பேசு, இதை பேச வேண்டிய நியாயம் நியாயமான விஷயம் தானே.
பர்சனலா நுழையாதீங்க. ம்.
இதில் அந்த யூடியூப் க கலிசடைகள் பார்த்தீங்கன்னா பல இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ பக்கத்திலே இருந்த மாதிரி அந்த ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறது. இதில் எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, நான்லாம் பத்திரிகையிலேருந்து வந்த ஆள். நான் பத்திரிகையிலேருந்து இருபத்தேழு வருட அனுபவங்கள் இருக்குது.
சரி.
ஒரு செய்தி அப்படின்னா இந்த மாதிரி செய்திகள் வந்து நம்ம போகிறது கிடையாது.
ம்.
மக்களுக்கான விஷயங்களுக்கு போவோம், இல்லை அரசியல் தலைவர்கள் பேட்டி எடுப்போம், சில சமயம் சினிமா நடிகர்களும் பேட்டி எடுப்போம். எதுவாக இருந்தாலும் ஒரு வாரத்தில் ஒரு செய்தியாளர் வந்து ஒரு ரெண்டு இல்லை மூன்று செய்திகள் தான் எடுக்க முடியும்.
ம்.
இன்றைக்கி யூடியூப்பில் எழுத படிக்கவே தெரியாதவங்களாம் வந்து வாய் மட்டும் இருக்குன்னு வச்சு பேசிட்டு பல பேர் என்னென்னா, அவன் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி பற்றின விஷயமா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி சொல்கிறான், கமல் பற்றினாலும் சொல்கிறான், அஜித்தை பற்றி எல்லார பற்றியும். அப்போ இவன் எத்தனை பிறவி எடுத்திருக்கிறான், எத்தனை உருவமாக அலையிறான், ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஒரு நடிகர் பழக்கம் இல்லை, ரெண்டு பேரும் பழக்கம் இல்லை, மூணு பேர் நெருங்கிய ஒரு பழக்கம், அவங்கள பற்றி சொன்னேன். யாரை கேட்டாலும் டீட்டெயிலாக சொல்லிடுறாங்க. அந்த டீட்டெயில் எல்லாம் பொய்யா இருக்குது.
ம். ம். சரி.
இப்போ அந்த மாதிரி அதை அவர் சொன்னதை தாண்டி இவனுங்க எத்தனை பேர் பேசுகிறானுங்க.
ம்.
இது கேவலத்தில் இந்த மாதிரி ஒரு பிழைப்பு பிழைக்கிறதுக்கு வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம். அந்த வேலையும் பார்க்குறவங்க தான் இப்படி பேசுவான் போல இருக்கு.
ம்.
அப்படிதான் இருக்குது.
ஏன் இவ்வளோ ஆதங்கம் உங்களுக்கு?
அவங்க ஆமாங்க, தவறுங்க அது. இது ஜெர்னலிசம் கிடையாது, இது ஊடக தர்மம் கிடையாது.
ம்.
இந்த மாதிரி பேசுறது, பொய்யான விஷயங்களை எதுவுமே வாய்க்கு வந்ததை பேசுறதுங்கிறது ஒரு ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவருடைய மனைவி, ஜெயமனுடைய மனைவி ஆர்த்தி அவங்களுடைய அறிக்கையை பார்க்குறப்ப நமக்கு கலங்குது.
ம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பதினெட்டு வருஷம் வந்து வாழ்ந்து இது பண்ணியிருக்கிறோம், கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் வர யூடியூப்னு நேரடியாக சொல்லலாம், ஆனால் அதான் அர்த்தம்.
ம்.
சமூக வலைதளத்துக்கு வந்து தவறான விஷயங்களை, பொய்யான விஷயங்களை வந்து பேசுறதெல்லாம் வந்து என்னை மனசு ரொம்ப பாதிக்குது, என்னுடைய பிள்ளைகளை பாதிக்குது. நான் சொல்கிறேன், இப்படி பேசுகிறோம் வீட்டிலலாம் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
அது சில விஷயம் சமீபத்துலையும் வெளியாச்சு.
ம். ம். ஆமா.
அப்போ அதெல்லாம் வந்து கிளறி பேசுனா எப்படி இருக்குது? நான் சொன்னேன் அதுக்காக பேசணும்னு நான் சொல்லலை.
சரி, சரி.
அப்படி சொன்னால் நானே நிறையா இது சொல்லலாம், ஆனால் சொல்ல விரும்பலை நான்.
ம். ம். ம்.
அப்போ இந்த ஒரு மனப்போக்கு இருக்குல்ல, இதை வந்து மாற்றணும். வந்தது இது மாதிரி ஒரு சினிமாவில் ஒருத்தர் நடிக்கிறாரா, அவர் வந்து நடி அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுங்க.
ம்.
இல்லை அந்த ஒரு ஒரு பொது விஷயத்துக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து குறை சொல்கிறாரு, இது மாதிரி என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இவர் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை அப்புறம் பேசுகிறேன்.
ம். சரி, சரி.
அவர் சொல்கிறார், அதை பற்றி பேசலாம், அந்த பிரச்சனைகளை பேசலாம்.
ம்.
அதுவெல்லாம் பொதுவுக்கு வந்த ஒரு பிரச்சனை. ஒரு குடும்ப விஷயத்தை இல்லை வந்து இந்த ஜெயமரியுடைய மனைவியே வந்து ஏன்னா வந்து இது மாதிரி இவனை துன்புறுத்தினார், போனார், வந்தாருன்னு சொல்கிறாங்கன்னா அது பொது பிரச்சனையாகும்.
ம். ம்.
இப்போ இதே வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால், நயன்தாரா வந்து ஒரு இந்த நவீன அறிவியல் முறைப்படி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இன்னும் வாடகைத்தாய் மூலமாக பெற்றுக்கிட்டாங்க.
குழந்தை பெத்துக்கிட்டாங்க. ஆமா. சரி.
அதில் வந்து அதை பற்றி நான் பேசினேன். என்னன்னா, அது அவங்க சொந்த பிரச்சனை கிடையாது, அதை தாண்டின பிரச்சனை இருக்குது.
ம்.
பல நாடுகளில் வந்து வாடகைத்தாய் பிரச்சனை, வாடகைத்தாயை வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னொருத்தருடைய ஒரு கருவை இது பண்ணி சுமந்து ஏழ்மையில் வர்றாங்க, சோத்துக்கு இல்லாமல் வர்றாங்க.
ம். ம்.
வசதி வாய்ப்பு இருக்கிற யாருமே வந்து அதை ஒரு கண் தானம் கொடுக்குற மாதிரி, இது பண்ணுற மாதிரி, இறந்ததுக்கு அப்புறம் நடக்கிற மாதிரி வரல.
ம். ம்.
அது வந்து ஒரு வயிற்று பிரச்சனைக்காக வராங்க. தன்னுடைய ஏற்கனவே இருக்கிற பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்காக அந்த மாதிரி பெண்மணிகள் வர்றாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
இது ஒரு கொடூர முறை இது.
ம்.
அதனால் இதில் வந்து பல வருடமாக அதை கண்டித்து பத்திரிகைகளை எழுதிட்டு இருக்கிறேன், பேசிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி வாடகை தாய் முறை தவறுன்னா அந்த அடிப்படையில் இது தவறு அப்படின்னு. அதே மாதிரி இப்போ வேற சில சர்ச்சை சட்ட ரீதியான சில விஷயங்கள்லாம் அவங்க வந்து அந்த ஃபார்மாலிட்டி பின்பற்றலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இப்போ வந்தது.
ம்.
இப்போ அது என்னாச்சுன்னு தெரியல, முடியிடுது.
ஆமா. அப்படியே மூடிட்டாங்க.
அப்போ வந்து அதை பேசணும். அப்போ சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, இது அவங்க சொந்த விஷயம்னா, எப்போ அது அவங்க சொந்த விஷயம்னு எது பொது விஷயமோ அதை சொந்த விஷயம்னு சொல்லி அமுக்கிறதும்
ம். ஸோ மக்களுக்கோ இல்ல ஊடகத்திற்கோ எது சொந்த விஷயம், இது எது பொது விஷயன்றதை அனலைஸ் பண்ணிக்கிற பக்குவம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை. அடிப்படை அறிவு இல்லாதவங்களாம் இன்னைக்கு வந்து யூடியூப்ல உட்காந்து பேசி அது வியூவர்ஸ் போகிறதுனாலே இவனுங்க பல பேர் வந்து ஒரு முக்கிய பிரமுகர் அப்படிங்கிறதுக்கு வந்துடுறாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தால் இந்த மாதிரியான தவறுகள் அதிகமாக நடக்குது.
ம்.
இதுக்கு அரசு வந்து சரியான ஒரு நடவடிக்கை இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
வந்து இந்த மாதிரி ஒன்றிய அரசு சொல்லியிருக்குது, இந்த யூடியூப் வந்து கட்டுப்படுத்துறதுக்கான சில விஷயங்கள் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறது தெரியல.
சரி.
அது வேற.
ம்.
அந்த மாதிரி வரணும். மற்றபடி இப்போ வந்து இவங்க வீட்டில் என்ன நடந்தது, அது மாதிரி விஜயை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் சொல்கிறாங்க, விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் ஏதோ ஒரு நெருக்கமான பழக்கம் இருக்கிறதாக. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஆனால் அந்த மாதிரிலாம் பேசுனது மட்டும் இல்லாமல் விஜய் வீடு வாங்கினது பக்கத்தில் த்ரிஷா வீடு வாங்கினாங்க, விஜய் ஆஃபீஸ் வாங்குற இடத்து பக்கத்துலேயே அதே அப்பார்ட்மெண்ட்டில் த்ரிஷா ஒரு வீடு வாங்கினாங்க அப்படின்னாங்க.
<laughs>
அதே சேனலில் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம அப்படி சொன்னோம்ல அது தவறான், அங்கே வாங்கினது வேற ஆளாங்கிறாங்க. அந்த ரெண்டுத்தையும் போட்டு ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு கலாய்க்கிறாங்க.
ஓ!
என்னடா இது வந்து பேமெண்ட்டுக்கு முன்னாடி, இது பேமெண்ட்டுக்கு அப்புறமாடா அப்படிங்கிறாங்க.
<laughs>
அப்போ ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. ஒரு பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்க தர்மம் என்னன்னா, ஒரு தவறான செய்தி எதிர்பாராமல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்காக வருத்தம் தெரிவிப்பாங்க.
ம்.
அதையும் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, இதையும் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன ஒரு இது ஒரு தவறான போக்கு, இதுக்கு ரொம்ப தப்பு.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நாலு வயசுலலாம் பிள்ளைங்க செல்ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு முன்னாடியே கூட நோண்டிக்கிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிருதுங்க.
ம்.
இப்போ நாலு வயசுங்கிறது கேஷ் ஒரு இதான வயது.
ம். ம்.
நீங்கள் அந்த வளரும் பருவத்தில் இருக்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்களை முன்னெல்லாம் ஆபாச ப ஒரு புத்தகங்கள்லாம் வரும், சரோஜாதேவி புத்தகம்பாங்க, அதும்பா அதும்பா.
ம். ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பிரிண்ட்டு அந்த அங்கீகாரமே இல்லாமல் மறைமுகமாக பிரிண்ட் அடித்து கடையில் வந்து ஒரு பத்து புத்தகம் எல்லாம் விற்கிற புத்தகமாக இருக்கும், ஒரு குமுதம் விகடன் மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி மறைச்சி வச்சுருப்போம்.
ம். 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 ம்.
அப்போ அது திருட்டுத்தனமாக போய் வாங்குற பழக்கம் அப்படி இருக்கும்.
ம்.
அது மாதிரி ஆபாச சிடி பார்க்குறது அப்படின்னா யாராவது ஒரு நண்பர் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் யாரும் ஆள் இல்லடாம்பா பல வருஷம் முன்னாடி, உடனே டெக்கு கொண்டு வந்து அதுக்கான சிடியை கொண்டு வந்து அப்படி இது பண்ணு.
ம். ம்.
அப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு வந்து ஒரு அறையில் வந்து அம்மா சமையலறையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு அறையில் வந்து ஒரு ஏழு எட்டு வயசு புள்ள வந்து அதை பார்த்து அட்டங்காட்டு போட்டு ஒரு செல்ஃபோனை பார்க்குதுன்னா அது என்ன பார்க்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம். தெரியாது. ஆமா.
அப்போ அப்படி வந்திருக்கிற ஒரு சூழலில் நம்ம எதை கொடுக்குறோங்கிறதுல வந்து கூடுதல், ஏன்னா அவனுக்கு குடும்பம் குட்டி இருக்குல்ல, அவனுக்கு ஏதோ ஒரு அடுத்த சந்ததினு இருக்குல்ல, அப்போ அந்த ஒரு எண்ணம் இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா. ம். ம்.
இது மாதிரியான விஷயங்களை சொல்கிறவனுக்கும்.
ம். ம். ம்.
அது அதே மாதிரி நம்ம பார்க்குறவங்களுக்கும் ஒரு குறைஞ்சபட்ச அறிவு வரணும். நம்ம அதை தவிர்க்கணும், வேணாம் அப்படின்னு. இப்போ இவங்க பார்த்துட்டு ஒரு விஷயத்தை இந்த மாதிரி பார்த்துட்டு அப்படியே ஃபோனை வச்சாங்கன்னா அடுத்து எடுக்கிறப்ப அது முன்னாடி வந்து நிற்கிது அந்த வீடியோ.
கண்டிப்பா.
அப்போ அந்த புள்ள பார்க்குது. இப்போ இதெல்லாம் எவ்வளோ வந்து ஒரு இதான இது எல்லாம் இது வந்து நான் இது ஜெயம் ரவிக்காகவோ இல்லை அவர் மனைவிக்காகவோ இல்லை விஜய்க்காகவோ அவர் குடும்பத்துக்காக பேசுகிறேன், நம்ம குடும்பத்துக்காக பேசுகிறேன்.
ம்.
நம்ம குடும்பத்து பிள்ளைகள் வந்து இதில் சீரழியும்.
ம். ம்.
இப்போ அதுக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு சயின்ஸை பற்றி பேசுங்க அப்படின்லாம் நான் சொல்லலை. ஜாலியாக பேச, சினிமாவை பற்றி பேசுங்க, அது வந்து ஒரு வக்கரம் இல்லாமல் பேசுங்க அப்படின்னு தனிப்பட்ட முறையில் பேசக்கூடிய.
ம்.
அதே மாதிரி ஒரு ஜிவி பிரகாஷ் வந்து விவாகரத்துக்குன்னு அறிவிச்ச உடனே அவங்க குடும்பத்து இது எப்படி இவனுங்க எல்லா குடும்பத்திலையும் போய் பழகுவான் ஒருத்தன். இந்த யூடியூப் நடத்துகிறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் ஒரு அறிவு வேணும்ல.
<laughs>
அந்த அறிவு அவருக்கு எப்படின்னா வியூவர்ஸ் போது எது வேணாலும் பேசுங்கிற அந்த சுயநலம் தான்.
ம். ம். ம்.
அது வந்து என்ன ஒரு கேவலமான தொழில் இல்லை அது.
இல்ல, ஒரு செலிபிரிட்டி அப்படின்னும் போது எல்லாரோட கண்களும் இருக்கிற செலிபிரிட்டின்னும் போது பேசப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு தானே வந்திருக்கிறாங்க.
அப்படி இருக்கக்கூடாது.
இப்ப நம்ம பேசுற மாதிரி ஜெயம் ரவி இது ரூமர்ஸ் ரூமர்ஸ் சொன்னாங்க. இப்ப அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு ஆர்த்தி இப்படி சொல்லியிருக்கிறாங்க. சோ இது பேசும் பொருளா தானே அவங்களே வந்து கொண்டு வந்திருக்காங்க.
பேசும் பொருள்னா அவங்க சொன்னதுனால தான் பேசும் பொருள் ஆகுது, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஆரம்பத்தில் யூக செய்திகளாக வந்தப்போ அவங்க வாயை திறக்கல, இப்போ திறந்துருக்குறாங்க.
ஆ.
பேச என்ன பேசலான்னா, ஜெயம் ரவி இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இந்த அம்மா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, இதுதான் பேசணும்.
ம். ம்.
இதை தாண்டி இவங்க அங்கே போனாங்க, அவங்க இங்கே வந்தாங்க, ஏதோ பக்கத்துலேயே வந்து இருந்த மாதிரி, அது தப்பு இல்லை. அது அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது உனக்கு?
ஓ.
அதுக்கு என்ன இல்லை, அதுக்கு என்ன அருகதை இருக்குது?
ம். ம்.
எதை பேசணும்னு இருக்குல்ல. அவங்க மீடியாவுக்கு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த செய்தியோட செய்தியை செய்தியோட விட்டுறணும், அதுதான் முறை.
ஊடக தர்மம் மீறப்படுது.
அடுத்தல அது வந்து அதை தாண்டி வந்து ஏதோ பக்கத்துல நைட்டு பன்னெண்டு மணிக்குங்கிறான், காலையில் எட்டு மணிக்குங்கிறான், என்ன வீடியோ ஒரு நாலஞ்சு நம்ம.
அதுவும் இல்லாம இந்த ஆர்த்தி விஷயத்தை நிறைய பேர் த தவறா அப்படியே கொண்டு வந்துட்டாங்க பாத்தீங்களா?
அப்போ எவ் என்ன இருந்தாலும் அவங்க வந்து வந்து ஒரு ஒரு பெண்மன் ஒரு எப்படி இருக்கும் தாய், அதை முக்கியமாக அவங்க அவங்க அந்த அறிக்கையில் சொல்கிறப்ப இந்த மாதிரி கலங்கிட்டு என்ன சொல்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகள் வந்து மனநிலை பாதிக்கப்படுது, அவங்க எதிர்காலத்துக்கான விஷயங்களை யோசிக்க வேணும்.
ஆமா, ஒரு லேடி, ஒரு அம்மா, ரெண்டு குழந்தைக்கு அம்மா. ம். ம்.
அப்போ எந்த அளவுக்கு இது இருக்கும்.
ம்.
அதனால் இந்த போக்கே தவறு. அப்படின்னா இது நம்ம சொல்லி இது எடுபட போகிறது இல்லை. ஏன்னா அதை வச்சு காசு பார்க்குறவன் சுனகண்டவன் அதான் செய்வான்.
ம்.
ஒரு பன்னிக்கான தீனின்னு ஒன்று பழக்கப்படுதுன்னா அந்த பன்னி அந்த தீனியை தான் திங்கும். அதனால் நம்ம சொல்லி எவனும் மாற போகிறது கிடையாது.
ம்.
ஆனால் எல்லாரும் இப்படி மேக்சிமம், எல்லாரும் இல்லை, மேக்சிமம் இப்படி பேசும்போது இப்போ என்ன மாதிரி கருத்து உள்ளவங்களும் இருக்காங்கிறத பதிய வைக்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்லி எவனும் திருந்த மாட்டான், அது தெரியும்.
சரி சரி. ஆ ஆ. ம்.
இருந்தாலும் இதை பதிய வைக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன்.
சரி. வந்து பாத்தீங்கன்னா ஆர்த்தி விஷயத்துக்கே நான் மறுபடியும் வரணும்னு தோணுது. ஜெயம் ரவியில அவ்வளோ ஒரு ஒபீடியண்டா வளர்ந்த வளர்த்துருக்குறாங்க அப்படின்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆர்த்தி பட் வந்து அவங்க பிறந்ததுலேருந்தே பணத்துல வளர்ந்துருக்காங்க அப்படின்ற ஒரு கட்டத்துல கணவன் மேல அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் வந்திருக்குமோ, ஒரு சில இடத்துல நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. ஏன்னா இவரும் ஹேண்ட்ஸம் தானே, நம்ம ஜெயம் ரவி ஹேண்ட்ஸம், நல்லா ஃபெமிலியராக வந்துட்டு இருக்காரு. ஆர்த்தியோட அம்மா சுஜாதா அவங்க பெரிய ப்ரொடியூசர். ஸோ இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் கேட்குறது உண்மை எதுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் கேட்ட வரையும் தான் அவங்க கிட்ட. ஸோ அதெல்லாம் சேர்ந்து இங்கே வந்து நிற்குதா? பட் மறுபடியும் ஆர்த்தி மறுபடியும் அதுலேருந்து பேக்கப் ஆகி மறுபடியும் வாழணும்னு விருப்பப்படுறாங்களா? ஏன் இது குழப்பி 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 இங்கே வந்து நிற்கிறாங்க?
இப்போ அவங்களுடைய பதிலே சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து அந்த விவகாரத்தை வந்து அவங்க விரும்பலை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அர்த்தத்தில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து நான் அவரை சந்திக்க முயற்சி பண்ணுறேன், முடியாமல் போச்சு, அதனால் தவறாக பேசுகிறாங்க அப்படின்னு அவங்களுடைய இதெல்லாம் பார்க்குறப்ப சேர்ந்து வாழணுங்கிற ஒரு முடிவில் அவங்க இருக்கிறாங்க.
ம். நம்ம எல்லாருமே விருப்பப்படுறது அப்படிதானே, ஒரு தம்பதிகள் பிரியணும்ட்டு யாருமே விரும்புறது இல்லையே.
ஆமாம். ஆனால் அதே நேரத்தில் ஆர்த்தியோடைய அம்மா நடிகை, அவங்க அங்கே வளர்ந்தவங்கன்னா இந்த கர்மம் தான் வேண்டாங்கிற நான்.
ம்.
அவங்க வந்து இப்போ ஆர்த்தியை பற்றி உங்களை விட என்னை விட நல்லா தெரியும் ஜெயம் ரவி.
ம்.
ஜெயம் ரவியை உங்களை விட என்னை விட ஆர்த்திக்கு தெரியும். சேர்ந்து தான் வாழ்ந்துருக்காங்க, குழந்தை பெற்றிருக்காங்க, தனிச்சா வாழ்ந்துருக்காங்க.
<clears throat> ம்.
அப்போ இவங்க எங்கே படிச்சான்னா இது என்ன, இது வந்து இவங்களை பற்றி ஜெயம் ரவி கவலை பண்ணணும், ஜெயம் ரவி பற்றி இவங்க கவலை பண்ணணும். உங்கள் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுக்க போறீங்களா அவங்கள?
நம்ம ஏன் கவலைப்படணும்? இல்ல.
இந்த மாதிரியானது எதுவும் இல்லை வந்து கோர்ட்டை நியமிச்சிருக்கிறவங்கள, இல்லை வந்து அவங்க வந்து இதை அனுமதிப்பாங்களா அவங்கள? அப்போ இந்த அக்கறைங்கிறத வேண்டாங்கிற ஆயிரத்தெட்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. இப்போ அடுத்த முதுவை போய் சொ சொரிஞ்சி அதில் ஒரு சுவாரஸ்யத்தை வந்து தான் நினைக்கிற மனப்பான்மை இருக்குல்ல, அதை தாண்டி பல சுவாரஸ்யங்கள் இருக்குங்கிற நான் நம்ம அந்த மாதிரி போயிடலாம்.
<laughs> கண்டிப்பா இது கண்டிப்பா இதை ஏத்துக்கிறேன்.
நம்ம இதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் அதுலேயே வந்து போயிட்டு அது என்ன காரணமாக இது இருக்கும். இப்போ இது தெரியலன்னா வீட்டில் உலகாத
நீங்க சொல்றது சரியா இருக்கு. உண்மையிலே அது நமக்கு தேவையில்லாத விஷயம். பட் ஒரு உண்மையிலேயே யோசிக்கிறவங்க ஒரு தம்பதிகள் பிரியிறாங்களேப்பா அப்படின்னு அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா?
இல்லை, அவன் வீட்டு தம்பதிகளை பார்க்கட்டும், அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கரெக்டாக இருக்குதா, அவன் மகன் மருமகள் கரெக்டாக இருக்காங்களா, இல்லை அவன் அண்ணன் அண்ணி கரெக்டாக இருக்காங்களா, இவனும் இவன் பொண்டாட்டியும் ஒழுங்காக இருக்கிறாங்களா, இதை கொஞ்சம் யோசிச்சானா அவன் அவன் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ. ம்.
நீ சம்மந்தமே இல்லாமல் நீ வந்து இன்னொருத்தன் எங்கேயோ இருக்கிற ஒரு நடிகரை போய் பார்த்து அவன் படம் எடுக்கிறான், தொழில் படம் பாரு, முடிஞ்சு போச்சு வந்துரு, அவன் ஃபீலிங்காக இருக்க இது மாதிரி இருக்க அப்படின்னா நீ என்ன கொண்டாங்க கொடுத்தானா நீ?
ம். <laughs> இல்ல.
இல்லை உன் குடும்பத்து நல்லது கெட்டதுக்கு அவன் வர போனான், அவன் குடும்பம் நல்லதுக்கு நீ வர போறியா?
ஸோ ஒட்டுமொத்த யூடியூப்க்கு ஒரு பதில சொல்றீங்க, தேவையில்லாத விஷயம்.
நீ நாய், நீ அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாமல் இருக்கிற நாயெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இவனுக்கு ஆ உழைப்போனா அதை என்ன உழைக்கலாம், வாழ்க்கையில் என்ன முன்னேறலாம், அந்த இது நினப்பானா?
ம்.
அதை விட ஒரு வீடியோவை பார்த்து இது பண்ணிக்கிட்டு அதில் ஆ என்ன பிரிஞ்சுட்டேங்களாமே, சரி அடுத்தது அடுத்த நிமிஷம் அந்த அதை மறந்துடுவான், அடுத்த இன்னொருத்தன் பிரிவான், அதுக்கு போயிடுவான். இவனுக்கு எதுலேயுமே உண்மையான அக்கறைலாம் கிடையாது.
ம்.
பொழுதுபோக்குங்கிறது எதுக்கு? உன் குடும்பத்தை பாரு, உன் குடும்பத்தில் உன் பொண்டாட்டி ஒழுங்கா உன் கூட இருக்காளா, இல்லை நீ பெண்கள் பார்க்கணும் உன் புருஷன் ஒழுங்கா உன் கூட இருக்கானா, இந்த ரெண்டுமே சொல்கிறேன் நான், யாரையும் ஒருத்தரை சொல்கிறேன் சொல்கிறேன். இதில் காட்டுங்க அக்கறையை. இது பொழுதுபோக்கு, ஜாலியாக பாருங்க, ஒரு படம் பாருங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் அவங்கள பற்றி வருது, ஏதோ ஒரு பாருங்க, இது பண்ணுங்க. அடுத்தவங்களுடைய அந்தரங்கத்தில் என்ன உனக்கு சுவாரஸ்யம்? ஒரு தடவை இவர் க பத்திரிகைகள் மட்டுமே இருந்த காலத்திலேயே இந்த மாதிரி சில கிசு கிசுக்கள்லாம் வந்ததுனால கமல்ஹாசன் வந்து கொடுத்த ஒரு பேட்டி, நான் எடுத்த பேட்டி இல்லை, யாரோ எடுத்து நான் படித்தது அது, அது எனக்கு நினைவு வருது.
வேண்டான்றீங்க. ம்.
என்ன சொன்னார், நான் என் வீட்டுக்கு வாங்க, இந்த மாதிரி கிசு கிசுகள் சம்மந்தமாக அவர் சொன்னது, என் வீட்டுக்கு வாங்க, வந்து வரவேற்பறையில் உட்காருங்க, பேசுங்க, இது பண்ணுங்க, என் வீட்டு கக்கூஸ் எட்டி பார்க்காதீங்க.
ம்.
என்ன இதை விட செருப்படி என்ன இருக்குது?
சரி சரி.
இந்த செருப்படியை அவர் அப்பயே கொடுத்துட்டாரு. திருந்துறாவன் திருந்துறதா காணும்.
கமல்ஹாசன். ம். ம்.
அதனால் இது தேவையே இல்லை. அது அவங்க வந்து சேர்ந்து இருந்தாலும் பிரிந்தாலும் அவங்கவுங்க வாழ்க்கை. சேர்ந்திருந்தால் வாழ்த்துவோம், மகிழ்வோம், இல்லை பிரிஞ்சாலும் வாழ்த்தலாம், தப்பு இல்லைன்னா அவங்கவுங்க பாதைக்கு அவங்க போகிறாங்க, அவ்வளோதான்.
அது சரியா இருக்கும்.
ஏதோ ஒரு வாழ்க்கை இதுதானே இல்லை, அவங்க தீர்மானிக்கிற விஷயம். இதில் நம்மளுடைய ஒரு விஷயம்னு எதுவுமே கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.